மகிழ்ச்சியுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுங்கள். நீங்கள் வாழ்கிற இந்த காலம் உங்களை மறக்காது. நீங்கள் வாழ்ந்து முடிந்த பின்னாலும் இந்த மண்ணில் மறக்கடிக்கப்பட மாட்டீர்கள். நான் சந்தோஷம் அடைவதற்கென்று சில தருணங்கள் இருக்கிறது. நான் மகிழ்ச்சி ஆவதற்கென்று சில சந்தர்ப்பம். வீட்டுல குழந்தை பிறந்துச்சு, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு, மகிழ்ச்சியா இருக்கும். நான் மகிழ்ச்சி பெறுகிற சந்தர்ப்பம் சிலது இருக்கிறது. இல்லை, பல பேர்கள் மகிழ்ச்சி பெறுகிற சந்தர்ப்பமாக நீங்களே ஆக வேண்டும். நீங்கள் யார்? பல பேர்களின் மகிழ்ச்சியின் சந்தர்ப்பம் நீங்கள். உங்களை பார்த்தவர் சொல்ல வேண்டும், நான் என் வாழ்க்கையில அவரை பார்த்தேன் பாருங்க, அதுதான் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். உங்களோடு பேசியவர் சொல்லணும், அவர்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசணும் பாருங்க, அதுதான் என் வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியான நாட்கள். உங்களோடு பழகியவர் சொல்ல வேண்டும், அவங்களோடு பழகினேனே, அதுதான் என் வாழ்க்கையிலேயே மிக வசந்தமான காலம் என்று சொல்ல வேண்டும். பல்லாயிரம் பல்லாயிரம் பேர்களின் மகிழ்ச்சி, அவர்கள் மகிழ்ச்சியை நினைவு கூறுகிற நேரமாக நீங்கள் மாற வேண்டும். உங்களை பார்த்தவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும். உங்களோடு பழகியவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். உங்களோடு பேசியவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். உங்களை சந்தித்த ஒருவர் வாழ்க்கையிலே இனி வேறு யாரிடத்திலும் மகிழ்ச்சி பெற்றேன் என்று சொல்ல முடியாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.